வணக்கம் நண்பர்களே. திருநெல்வேலியில் எக்ஸிபிஷன் நடக்குன்னு கேள்விப்பட்டு ஃபேமிலியோட ஒரு என்ட்ரியை போட்டாச்சு. Break dance, train, Columbus, giant wheel எல்லாத்துலேயும் சூப்பராக விளையாடிட்டு சாப்பிட என்ன இருக்குன்னு பார்க்க போயாச்சு. கடையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் டேஸ்ட்டாகவும் எல்லா ஃபுட்டும் இருந்துச்சு. பாவ் பாஜி வேற லெவலாக இருந்துச்சு. ஐஸ்கிரீம் சாப்பிடாம எப்படி? அதையும் சாப்பிட்டுட்டு கிணறுக்குள்ளே பைக்கு, காரு எல்லாத்தையும் ஓட்டுறாங்கன்னு கேள்விப்பட்டு போய் பார்த்தோம். அதில் ஹைலைட் என்ன தெரியுமா? அதில் ஒரு லேடியும் ஓட்டினாங்க. அவங்களுக்கு எவ்வளோ தைரியம் பாருங்களேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் இதை மாதிரி ஷோ பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரிங் போடுறது, டம்ளர் தட்டி விடுற கேம் எல்லாமே ஃப்ளாப்பு தான். பாலை உருட்டி போட்டு பாயிண்ட்ஸை வச்சு கிஃப்ட்டு கொடுப்பாங்க இல்லையா, அதில் எனக்கு கப்பு கிடச்சிருச்சு மக்களே, கப்பு கிடச்சிருச்சு. கன் கேமில் குழந்தைங்க ரெண்டு பேரும் 6க்கு 4 பலூன் உடைச்சாங்க. போட்டில் குழந்தைங்கள விளையாட வச்சுட்டு இருந்தோம். மேனுவலாக 1 to 3 years kids விளையாடுற குட்டி கேம்ஸ் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் பார்த்த உடனே என்னோட குழந்தை பருவ ஞாபகமே எனக்கு வந்துடுச்சு. அப்புறமா பெரிய ஏரில் ஸ்லைடர் மாதிரி இருந்துச்சு. அதுலேயும் குழந்தைங்கெல்லாம் பயம் இல்லாமல் ரொம்ப ஹாப்பியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் பார்த்து சுற்றி எடுத்து முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்காக ஹோட்டலுக்கு போயிட்டோம். கொஞ்சமாக ஃபுட்டு ஆர்டர் பண்ணி எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக வீட்டுக்கு வந்தாச்சு. எக்ஸிபிஷனுக்கு போனால் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னங்கிறத கமெண்டில் தட்டி விட்டுட்டு போங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.